வணக்கம் மாணவர்களே, நான் ஆசிரியை திருமதி பிரேமா. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் ஆண்டு 2 தமிழ்மொழி என்ற பாடத்தில் இது இஃது என்ற இலக்கண மரபினை அறிந்து சரியாக பயன்படுத்துவர் என்ற தலைப்பை பார்க்கவிருக்கின்றோம். சரி வாங்க, முதல்ல நம்ம இது இஃது அறிக என்ற தலைப்பின் கீழ் முதல்ல நம்ம தெரிந்து கொள்வது இது என்ற இலக்கண மரபு. சரி, இது என்ற இலக்கண மரபு எங்க வரும் சொன்னா உயிர்மை எழுத்தை கொண்டு தொடங்கும் சொல்லின் முன் வரும். உயிர்மை எழுத்தை கொண்டு தொடங்கும் சொல்லின் முன் வரும். எடுத்துக்காட்டாக இது பறவை. இதில் வந்து இந்த முதல் எழுத்து பாருங்க, பா. பா என்பது உயிர்மை எழுத்து, அதனால இது முன்னுக்கு வந்துட்டு இது என்ற இலக்கண மரபு வந்திருக்கின்றது. அடுத்து இது கூடை. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கூடை இந்த சொல்ல முதல் எழுத்து கூ என்ற எழுத்து, ஆகையால் கூ என்ற எழுத்து உயிர்மை எழுத்து, ஆகையால் இது என்ற இலக்கண மரபு வந்திருக்கின்றது. அடுத்து இது தூண். இது தூண் என்ற சொல்ல பாருங்க, தூண் என்ற சொல்ல நம்ம பார்க்கணும். இந்த தூண் என்ற சொல்ல இந்த முதல் எழுத்து இருக்கு இல்லையா, தூ, இது வந்து உயிர்மை எழுத்து, ஆகையால் இது என்ற இலக்கண மரபு இங்கு வருகின்றது. சரிங்களா? இது என்ற இலக்கண மரபு எங்க வரும்னா உயிர்மை எழுத்தை கொண்டு தொடங்கும் சொல்லின் முன் வரும். எடுத்துக்காட்டாக உயிர்மை எழுத்துக்கள் கா, மு, தே, பே, மோ, சே, சு, மா, வி இந்த மாதிரி நிறைய உயிர்மை எழுத்துக்கள் இருக்கின்றது அல்லவா? இந்த உயிர்மை எழுத்துக்கள் தொடங்கும் சொல்லின் முன் வந்துட்டு நம்ம வந்து இது என்ற இலக்கண மரபை எழுதுவோம். அடுத்து நாம் இஃது என்ற இலக்கண மரபை அறிந்து கொள்வோம். சரி, இஃது என்ற இலக்கண மரபு இந்த இடத்துல நம்ம எழுதுவோம் என்றால் உயிர் எழுத்தை கொண்டு தொடங்கும் சொல்லின் முன் வரும். உயிர் எழுத்துக்கள் இருக்கின்றது இல்லையா, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த உயிர் எழுத்துக்களுக்கு முன் வந்துட்டு நம்ம இஃது என்ற இலக்கண மரபை தான் எழுதணும், பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டாக இஃது அன்னம். சரிங்களா? இந்த சொல்ல தான் நம்ம பார்க்கணும். அன்னம் என்ற சொல்ல முதல் எழுத்து அ, ஆ என்பது உயிரெழுத்து, ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபு வருகின்றது. அடுத்து இஃது ஓடம். இஃது ஓடம், இந்த ஓடம் என்ற சொல்ல முதல் எழுத்து ஓ, ஓ என்பது உயிர் எழுத்து, ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபை நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்து இஃது ஏற்றம். ஏற்றம் என்ற சொற்கள் முதல் எழுத்து வந்துட்டு ஏ, ஏ என்பது உயிரெழுத்து, ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபை நம்ம பயன்படுத்துகின்றோம். சரிங்களா? இஃது என்ற இலக்கண மரபை நம்ம உயிர் எழுத்துகள் தொடங்கும் சொல்லின் முன் நம்ம இஃது என்ற எழுத்தை பயன்படுத்தணும். உயிர் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த எழுத்துக்கள் வந்தால், அந்த சொல்லின் முன் வந்தால் நம்ம வந்து இஃது என்ற இலக்கண மரபை பயன்படுத்த வேண்டும்.
சரி வாங்க, இப்பொழுது சில எடுத்துக்காட்டுகளை இங்கே பார்ப்போம். வாசித்து அறிக என்ற தலைப்பில் முதல்ல இது பூங்கா. சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா பூங்கா என்பது இந்த எழுத்து பூ இருக்கு இல்லையா, இந்த எழுத்து வந்துட்டு என்னது? உயிர்மெய் எழுத்து. ஆகையால் இது என்ற இலக்கண மரபு இங்க வந்துள்ளது. அடுத்து இது கண். கண் என்ற சொல்ல வந்துட்டு முதல் எழுத்து கா, கா வந்து உயிர்மெய் எழுத்து. அதனால் இங்க வந்து இது என்ற இலக்கண மரபு வந்துள்ளது. அடுத்து இது தென்னை. தென்னை என்ற சொல்ல முதல் எழுத்து தே. தே என்பது உயிர் மெய் எழுத்து. அது ஆகையால் இங்க வந்து இது என்ற இலக்கண மரபு வருகின்றது. அடுத்து இது தாமரை. தாமரை என்ற சொல்ல இந்த தா என்ற எழுத்து உயிர்மெய் எழுத்து. ஆகையால் இது என்ற இலக்கண மரபு இங்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இஃது அறம். இஃது அறம் என்றால் இந்த அறம் என்ற சொல்ல முதல் எழுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆ. ஆ என்பது உயிர் எழுத்து. நம்ம சற்று முன்பு நம்ம படித்தோம் இல்லையா, உயிர் எழுத்துக்கு முன்பதாக நம்ம இஃது என்ற இலக்கண மரபை பயன்படுத்த வேண்டும். அதே போல இங்கேயும் நீங்க பார்த்தீங்கன்னா இஃது அறம் என்று தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து இஃது இறகு. இறகு என்ற சொல் முன் வந்துட்டு உயிரெழுத்து இருக்கின்றது, ஈ என்ற உயிரெழுத்து இருக்கின்றது. ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபு இங்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இஃது ஈசல். ஈசல் என்ற சொல்லில் முதல் எழுத்து ஈ. ஈ என்பது உயிரெழுத்து. ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து இஃது ஏணி. ஏணி என்ற சொல்லில் முன் வந்து ஏ என்ற உயிரெழுத்து இருக்கின்றது. ஆகையால் இஃது என்ற இலக்கண மரபு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. சரியா மாணவர்களே? இன்று நீங்க இது மற்றும் இஃது என்ற இலக்கண மரபை எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோம். ஆகையால் இனிமேல் மாணவர்களே, நீங்கள் வந்து ஒரு சொற்களை எழுதும் பொழுது இது எந்த இடத்துல பயன்படுத்தணும், இஃது எந்த இடத்துல பயன்படுத்தணும் என்று அறிந்து கொண்டு அதனை சரியாக பயன்படுத்துங்கள். சரிங்களா? இன்றைய பாடம் உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆசிரியை திருமதி பிரேமா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.